السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாவுகள் அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய அருட்கொடை. இந்த நியமத்தை சரியான முறையில் நாம் பேணி பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய நாவுகளால் நாம் செய்யக்கூடாத செயல்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நாம் நம்முடைய நாவுகளால் செய்யக்கூடாத ஒரு காரியம்தான் தேவையில்லாத சர்ச்சைகளில் கூடுதலாக ஈடுபடுவதாகும். ஒரு சில சகோதரர்கள் மற்றவர்களோடு சர்ச்சைகளில் ஈடுபடுவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சர்ச்சையில் ஈடுபடுவதை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா விரும்பாத ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன அப்கதர் ரிஜாலி இலல்லாஹி அல் அலத்துல் ஹஸிம். அல்லாஹுக்கு மிக வெறுப்பான மனிதர்கள் கூடுதலாக சர்ச்சைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவாகியிருக்கிறது. இந்த சர்ச்சைகளில் ஈடுபடுவது மனிதர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் பிணக்கையும் முரண்பாட்டையும் ஏற்படுத்தும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக ஷைத்தான் அவனை அரேபிய தீபகற்பத்தில் உள்ள தொழுகையாளிகள் வணங்குவார்கள் என்கிற விஷயத்தில் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனால் அவர்கள் மத்தியிலே பிணக்குகளையும் பிரச்சினைகளையும் ஏற்படுத்துவதன் மூலம் அவர்களை வழிகெடுக்கலாம் என்ற நம்பிக்கையோடு அவன் இருக்கிறான் என்ற கருத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தேவையில்லாத சர்ச்சைகளில் ஈடுபடும் போது நிச்சயமாக நம்முடைய நாவுகள் நிறைய பாவங்களை செய்ய அது காரணமாக இருக்கிறது. குறிப்பாக வீணான விஷயங்களை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இபாதுர் ரஹ்மான்கள் இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று அவர்கள் தேவையில்லாத விஷயங்களை கண்டால் கண்ணியமாக செல்வார்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய காலத்திலே நிறைய ஃபித்னாவை உண்டு பண்ணக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இவர்களை பார்க்கும்போது நமக்கு வெறுப்பும் கோபமும் வருகிறது. அவர்கள் மக்கள் மத்தியிலே நின்று ஃபித்னாக்களை பரப்புகிற நேரத்தில் அவர்களோடு ஏதாவது ஒரு சர்ச்சையில் நாமும் ஈடுபட முயற்சி செய்கிறோம். அந்த நேரத்திலே நாம் அல்லாஹுடைய சட்டத்திற்கு மாறு செய்கிறோம். அதாவது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் போது அரித் அனில் ஜாஹிலீன், ஜாஹில்களை புறக்கணிப்பீராக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே ஃபித்னாக்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஜாஹில்களோடு உட்கார்ந்து நாமும் சர்ச்சைகளில் ஈடுபடுவது என்பது மிக ஆபத்தான ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சர்ச்சைகளில் ஈடுபடுவது என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மோமின்களுடைய இபாதுர் ரஹ்மான்களுடைய பண்புகள் கிடையாது. நம்மோடு யாராவது ஜாஹில்கள் சர்ச்சைக்கு வந்தால் நாம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் போது வைதா ஹாதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, ஜாஹில்கள் அவர்களோடு பேசினால் அவர்கள் சலாம் என்று சொல்லி ஒதுங்கி விடுவார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே நாம் உண்மையான மூமின்களாக இருந்து இபாதுர் ரஹ்மான்களாக இருந்து நம்முடைய நாவை இந்த சர்ச்சைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சர்ச்சைகளில் ஈடுபட்டு திரிகிறவர்கள் குழப்பக்காரர்கள், அவர்கள் அல்லாஹுக்கு வெறுப்பானவர்கள், அல்லாஹுக்கு விருப்பமானவர்கள் அல்ல. தாவா செய்ய வேண்டும் என்று விரும்பினால் சர்ச்சை செய்துதான் தாவா செய்ய வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. குர்ஆனையும் ஹதீஸையும் அந்த சகோதரிடத்தில் நாம் அழகான முறையில் எடுத்து சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்வார் அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் போவார். ஆனால் நம்முடைய கடமை நிறைவேறி விடுகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் மீதுள்ள அன்பினால் அல்லது குர்ஆன் ஹதீஸின் மீதுள்ள அன்பினாலும் வீணான சர்ச்சைகளில் நாம் ஈடுபடக்கூடாது. இன்னும் சிலர் பாத்தில்களை வைத்துக் கொண்டு சர்ச்சைகளிலே ஈடுபடுகிறார்கள். இவர்கள் அல்லாஹுக்கு வெறுப்பான கூட்டம் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய நாவுகளை சர்ச்சைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.